விளங்குன மாதிரி தான் போங்க. ஏடா வாரம் வாரம் அது எப்படிடா பெஸ்ட் ஒஸ்ட்ல மட்டும் இப்படி கேவலமா ஏதாவது செலெக்ஷன் வச்சுட்டு இருக்கீங்க? எனக்கு புரியலையே. நானும் வாரம் வாரம் பார்த்துட்டு இருக்கேன். சரி ஏதாவது ஒரு வாரமாச்சும் ஒஸ்ட் பெஸ்ட் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக செலக்ட் பண்ணணும், உள்ள உள்ளவனை கொஞ்சம் மூளை வச்சு யோசிப்பானு பார்த்தா வாய்ப்பு இல்லை போலையா, கிடங்கு காலியா இருக்கு போலையா. எனக்கு எனக்கு புரியலையேடா. இல்ல ஃபேவரிசம் காட்டுறீங்களா? ஏன்னா வாரம் வாரம் அந்த ஃபேவரிசம் எனக்கு அதிகமான மாதிரியே ஃபீல் ஆகுது. இந்த பெஸ்ட் ஒஸ்ட்ல மட்டும் ஃபேவரிசம் டு the peak போன மாதிரி ஃபீல் ஆகுது. அதே மாதிரி இந்த வாரமும் ஃபேவரிசம் தூக்கி நட்டிட்டானு ம் நட்டிட்டானு நண்பர்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல பார்த்தா வீட்டுக்குள்ள பெஸ்ட் ஒஸ்ட் செலக்ட் பண்றதான் காட்டுறாங்க. அப்போ இதுல என்ன தெரியுது என்ன தெரியுது நண்பர்களே? இன்னைக்கான எபிசோட்ல எதுவும் இல்லை. இன்னைக்கு உன்னை ஃபுல்லா சும்மா இருக்க போறாங்கன்னா காலையில இருந்து அப்படியே சாயங்காலம் வந்து சும்மா இருந்து சாயங்காலம் நமக்கு பெஸ்ட் ஒஸ்ட் செலக்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒஸ்ட் யாருன்னு காட்டுறாங்க. நான் உங்களுக்கு பெஸ்ட் யாருன்னே சொல்றேன், நீ ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு பெஸ்ட் யாருன்னே சொல்றேன், Captain யாரு கூட சொல்றாங்க. இது ஒரு மேட்ரா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிடும் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்த ஒஸ்ட் யாரெல்லாம் செலக்ட் பண்றாங்க? பெண்கள்ல சௌந்தர்யாவையும் ஆண்கள்ல சிவகுமாரை செலக்ட் பண்றாங்க. அப்ப ப்ரோ இவங்க ஒஸ்ட் இல்லையான்னு கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒஸ்ட் தான். ஆனா என்கிட்ட இன்னொரு பாயிண்ட் இருக்கு, இவங்க ரெண்டு பேரை விட ஒஸ்ட் வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு சொல்லி சொல்றேன். அதுக்கு அதுக்கு எடுத்துக்காட்டா இந்த ப்ரோமோல ஒரு கிளிப் நீங்க பாத்திருப்பீங்கல்ல, ஒஸ்ட் செலக்ட் பண்ண வராங்கல்ல, அவங்களே ஒஸ்ட் தான். எப்படி அவங்களே ஒஸ்ட் தான். சரி, இல்ல பெண்கள் இருந்து வர்ஷினி வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, சௌந்தர்யா வந்து ஒஸ்டா நான் பாக்குறேன், சௌந்தர்யா அந்த வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணல. ஆமாப்பா இந்த வாரம் சௌந்தர்யா உண்மையாவே எதுவுமே பண்ணல. ஏன்னா உங்களுக்கு கொடுத்துருக்க கேரக்டர் எப்படி பணிப்பெண்ணு கொடுத்துட்டாங்க. பணிப்பெண் கேரக்டர் வந்து ராணி பக்கத்துல தான் நிற்க முடியும், அதை விட்டு தாண்டி போய் வெளியே டான்ஸ்லாம் ஆட முடியாது, அப்படிதான் இருந்தாகணும். பட் காமனரா நீங்க இருந்தீங்கல்ல, நீங்க காமனரா என்னத்தை கிழிச்சிங்க என்னத்தை கிழிச்சிங்க? டாஸ்க் ஆரம்பிச்ச முதல் நாள் மட்டும் என்ன எங்களது நாட்டிலிருந்து துரத்தி விட்டார்கள் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சுட்டு பக்கத்து நாட்டுக்கு போனீங்க. ஓகேவா? அப்படி போனீங்க, போயிட்டு அப்படி வெளியே போயிட்டு வாசப்படியில ஆ மயக்கம் வருகிறது அப்படின்னு சொல்லி மயங்கி விழுந்தீங்க. இதை இதை தாண்டி அதுக்கப்புறம் ஏதாவது கண்டென்ட் கொடுத்தீங்களா? இந்த ரெண்டு கண்டென்ட் தாண்ட பிறகு வீட்டுக்குள்ள உங்க கிட்ட இருந்து கண்டென்ட் வந்துச்சான்னு கேட்டா இல்லையே. வர்ஷினி அப்படி ஒரு நபர்ட்ட இருந்து கண்டென்ட்டே வரலையா. நீங்க எப்படி அடுத்தால ஒஸ்ட்னு சொல்லலாம்? நியாயப்படி நீங்க அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும்? பிக் பாஸ் நான் தான் ஒஸ்ட், எனக்கே தெரியும், நான் அதனால நானே இதை எடுத்துக்கிட்டு நானே போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் உட்காந்துருக்கணும். நீங்க அடுத்தால ஒஸ்ட்னு சொல்லப்போ எங்களுக்கு மன வருத்தமா இருக்குங்க, மன வருத்தமா இருக்கு. இப்போ நான் அந்த இடத்துல Soundariya ஒஸ்ட் இல்லைன்னு சொல்ல சொல்ல Soundariya ஒஸ்ட் தான். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் Soundariya ஒஸ்ட், ஆனா Soundariya விட ஒஸ்ட் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றேன். அடுத்ததை யார் வேற? சத்யா. எங்க அண்ணன் ஒரு அஞ்சு கிலோ மிச்சம் இந்த வாரம் ஃபுல்லா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு தின்னுட்டு இந்த டாஸ்க ஒரு இலவும் பண்ணல. எங்க அண்ணன் எங்கேயா இருந்து பாத்தீங்களா? எப்ப இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல எங்க அண்ணன் எங்கேயா வந்து சண்டை போட்டோ இல்ல யாருக்கிட்டயாச்சும் போய் ஒரு போட்டி போட்டோ எதையா ஒரு இடத்துல பாத்தீங்களா? இல்ல கூட்டத்துல பேசி ஏதோ ஒண்ணு பாத்தீங்களா? எனிதிங் எதுவுமே இல்லையா? ஆனா எதுவுமே இல்லை. நீ ஒரு அரை கிலோ மிச்சர் இல்ல அஞ்சு கிலோ சாரி அரை கிலோ எல்லாம் பார்த்தா தானே அஞ்சு கிலோ மிச்சர் தின்றுப்பேன் எனக்கு தெரிஞ்சு. அடுத்த வாரத்துக்கும் பேசாம அனுப்பிவிட சொல்லி சாட்டர்டே சண்டே சட்டை துணியோட சேர்த்து உன் சட்டை பைக்கெல்லாம் போட்டு அனுப்பிவிட சொல்ல, நல்லா அப்ப போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். வீட்டுக்குள்ள ஒரு இலவும் போடுங்களேன். ஆனா இவர் தப்பிச்சிடுறாரு, இவர் ஒஸ்ட் இல்லையா? அதை எப்படி தெரியுமா ப்ரோ, இவரெல்லாம் அந்த பெண்கள் அணிகளை நல்லா பேசுறாருல, இப்ப எல்லாருமே அண்ணா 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 சத்யாண்ணா அண்ணா சத்யாண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டே இருக்காங்களே, அதை வச்சுட்டு அண்ணாக்கு மேல கொடுக்க கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. அண்ணா மேல கொடுத்த அண்ணன் கோச்சுப்பார்ல, அதனால அண்ணா மேல கொடுக்கறதுல யாரு பார்க்க நல்லா இழிச்சவன் மாதிரி இருக்கானோ மேல கொண்டு போட்டுறது. அதான் இப்ப சௌந்தர்யா மேல போட்டாங்க. அடுத்து யாருப்பா? ஆ அடுத்து எங்க அக்கா வர்ஷினி அக்கா. வாங்க வாங்க அக்கா, அக்கா என்ன சொல்றாங்கன்னா, Soundariya நீ தான் Soundariya, உனக்கு கொடுத்த கேரக்டரை நீ பயங்கர கிரியேட்டிவா பண்ணிருக்கலாம், பட் உன்னோட கிரியேட்டிவ் கம்மியாயிட்டு நீ நினைச்சா என்ன பண்ணி. ஆ சரி சரி சரி, யார் சொல்றப்ப அது சௌந்தர்யாவே? ஆ அக்காவா, அக்கா மாதிரி கிரியேட்டிவா நீங்க பண்ணிருக்கணும். அக்கா என்ன பண்ணாங்க கிரியேட்டிவா, அக்கா வந்து ஃபுல் டாஸ்க் அப்புறமே கைத்தட்டல இருந்து காதலுக்கு வந்துச்சுன்னு காதலே ஒரு கை கண்டென்ட்டா எடுத்துருன்னு சொல்லிட்டு காதலை கைக்குள்ள போட்டு ஒரு கண்டென்ட் எடுத்து எப்ப கிடைச்சு விட்டா நமக்கு விஷாலு, அவன் மேல நம்ம பாசத்தை கொட்டிட வேண்டியதான், நம்ம லவ்வை கொட்டிட வேண்டியதான்னு சொல்லிட்டு எங்க அக்கா ஒரு லவ் கண்டென்ட்டுக்குள்ள போனாங்களே, அந்த மாதிரி நீங்களும் ஒரு லவ் கண்டென்ட்டுக்குள்ள போயிருக்கணும். நீங்க எப்படி ரயான் கூட ஸ்கூல் டாஸ்க்ல மட்டும் ஒன்னா இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒன்னா இல்லாம போலாம், அது தப்பு தானே, அது ரொம்ப பெரிய தப்பு இல்ல. ஏன்னா நீங்க வந்து ஃப்ரெண்டா இருந்திருக்கீங்க, நீங்க வந்து ஒரு லவ் கான்செப்டை மட்டும் தான் பாத்தீங்க. ஆனா எங்க அக்கா அப்படி இல்லைல்ல, எங்க அக்கா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எங்க அக்காவுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு. எங்க அக்கா அந்த ஃபீலிங்ஸை காட்டி ஒரு மாதிரி அதே ஒரு சீனை காட்டி வெளியே வந்து ஓட்டுகளை வாங்கலாம்னு ட்ரை பண்றாங்க. அந்த மாதிரி கேவலமா நீங்களும் பண்ணீங்கன்னா நீங்க தப்பிக்கலாம். எங்க அக்கா கிரியேட்டிவ் மைண்டை பாத்தீங்களா, நைட்டு நைட்டு உட்காந்து காதலை அப்படி தெரிவிக்கிறது, அப்புறம் கல்யாணம் எப்போன்னு கேட்கறது. அக்கா மாதிரி கிரியேட்டிவா யோசிங்கன்னு கேட்கறேன். என்ன மக்களை கரெக்டாக தானே பேசுறேன். எங்க அக்கா மாதிரி நீங்களும் கிரியேட்டிவா யோசிங்கன்னா எங்க அக்கா உங்களுக்கு பாராட்டி சூப்பர், என்னோட சூப்பரா காதல் கண்டென்ட் பண்றேன்னு சொல்லிட்டு எங்க அக்காவே உங்ககிட்ட வந்து வேற லோன் சொல்லியிருப்பாங்க. ஆனா நீங்க அந்த இடத்துல ஒரு மிஸ் பண்ணிட்டீங்க. அதனால தான் எங்க அக்கா எல்லாம் பேசுற அளவுக்கு ஆயிட்டு. பட் பரவாயில்ல, இந்த சாட்டர்டே சண்டேக்கு அப்புறம் எங்க அக்கா வீட்டுல போய் தான் பேசி ஆகணும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மொத்தமா சேர்ந்து சௌந்தர்யா செலக்ட் பண்றாங்க. அடுத்தது ஆண்கள் அணியில பார்த்தா சிவகுமாரா. ஓகே, சிவகுமார் அப்போ ஒஸ்ட் இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சிவகுமார் ஒஸ்ட் தான். ஆனா சிவகுமாரை விட ஒரு ஒஸ்ட் இந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்க, அதுதான் ரஞ்சித். ரஞ்சித் எந்த ஒரு கண்டென்ட்டுமே பண்ணல. என்னால இப்ப சிவகுமாரை விடன்னு சொல்ல முடியல, சிவகுமாரை விடன்னு ஆமா சிவகுமாரை விடன்னு சொல்ல முடியாது. சிவகுமார் லெவலுக்கு ரஞ்சித்துமே ஒஸ்ட்னு தான் சொல்ல முடியும். ஓகேவா, ரஞ்சித்துமே எதுவுமே பண்ணலங்க. உண்மையா சொல்லுங்க, ஏதோ பண்ணாரு. ஃபர்ஸ்ட் நாள் இந்த டாஸ்க் ஆரம்பிச்சோன்னே ஒரு கரிய ஏரியெல்லாம் பூசிட்டு நான் ஒரு கண்டென்ட் பண்ண போறேன், இந்த மாதிரி ஒரு டாபிக் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒன்று பேசிட்டு சுத்தினார். ஏதோ ஒரு டாபிக் எடுத்தாரான்னு கேட்டா இல்லவே இல்லை. ஒரு டாபிக் எடுத்தார், நான் வந்து நான் தான் பழைய தளபதி, என்னை அடிச்சு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து அதை ராஜா கிட்ட பேசணும் ராஜா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டே இருந்தார தவிர பட் கடைசி வரைக்கும் ராஜா கிட்ட அதை கரெக்டாக கொண்டு தெரிவிக்கல. ஒரே ஒரு நாள் போய் தெரிவிச்சாரு, அந்த கண்டென்ட் பெருசா வெடிச்சு வீட்டுக்குள்ள வந்து அந்த டாபிக்கை மாத்திச்சான்னு கேட்டா இல்ல. அவரெல்லாம் எதுக்கு நீங்க போட மாட்டீங்க? அந்த அந்த மனுஷன் பெரிய மனுஷன், அவங்க கூட சூப்பரா இருக்காரு, நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல வச்சு பாத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போட மாட்டீங்களா? எனக்கு புரியலடா. இங்கதான் நீங்க ஃபேவரிசம் ரொம்ப பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு சுத்தமா புரியல, அது எப்படி நீங்க இந்த ஒரு இடத்துல நீங்க இது பண்ணலாம்? பயங்கரமா ஃபேவரிசம் பாக்குறாங்க ப்ரோ, பயங்கரமா. ரஞ்சித் எல்லாம் இந்த வாரம் ஒண்ணுமே பண்ணல, ஒரு ஆணியும் போடுங்களா, ஆனா ரஞ்சித் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு ரயான் மட்டும் ரஞ்சித்தை சொல்றான்னு நினைக்கிறேன். பட் அது லைவா நம்ம பார்த்தா தெரியும். மொத்தத்துல ரஞ்சித் கொடுக்காம சிவகுமார் கொடுத்தாச்சு. சிவகுமார் Soundariya அவங்க ரெண்டு பேருமே இந்த வாரம் ஒஸ்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். பட் இவங்களை விட ஒஸ்ட் இருக்காங்க அப்படிங்கறது என்னோட கருத்து. மொத்தத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒஸ்டா. பெஸ்ட் யாரை செலக்ட் பண்றாங்க தெரியுமா? பெஸ்ட் யார் தெரியுமா? எங்க அக்கா பவித்ரா, கூணுழுந்த பாட்டி, கூணுழுந்த பாட்டி. இந்த பக்கம் நம்ம தளபதி Deepak அவர்கள், இவங்க ரெண்டு பேர் தான் பெஸ்டா செலக்ட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பெஸ்டான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு Deepak வந்து பெஸ்ட் தான். கண்டிப்பா நான் Deepak வந்து நான் இது பண்ண மாட்டேன், மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா Deepak வந்து ஒரு செகண்ட் கூட அவனோட கேரக்டர் ஓட்டி இறங்கல. அதுதான் ஃபர்ஸ்ட். அவன் பேசினப்போ சண்டை போட்டான், இப்போ எல்லாமே கேரக்டர்ல இருந்தான். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள அந்த ஒரு பல்லாக்குன்னு ஒரு சம்பவம் கிடைச்சோன்னா அந்த பல்லாக்கு வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணா நல்லா இருக்கும், பல்லாக்கு நம்ம ஒரு கண்டென்ட்டா யூஸ் பண்ண சொல்லி ஒரு கண்டென்ட் பேஸ்க்குள்ள போனா தெரியுமா, அதுதான் மேட்ரு. இப்போ அந்த கண்டென்ட் மட்டும் இல்லைன்னா நேத்துக்கான எபிசோட்ல ஏதாவது ஒரு சம்பவம் இருந்திருக்கும் நீங்க நினைங்க, நினைச்சு பாருங்க, ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க, வாய்ப்பே கிடையாது. அந்த பல்லாக்குங்கிற ஒரே ஒரு மேட்ரு மட்டும் தானே இந்த மொத்த எபிசோடையும் கொண்டு போச்சு. மொத்த எபிசோட அப்படி நடத்தி கூட்டு போனது பல்லாக்கு தான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஆண்கள் அணியில அவன் தான். ரெண்டாவதுன்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கும் கொடுக்கலாம், ரயானுக்கு கொடுக்கலாம். ஜெஃப்ரி கூட கேரக்டர் விட்டு அப்பப்போ வெளியே வந்த மாதிரி இருந்துச்சு. ரயான் வந்து கேரக்டர் விட்டு வெளியே வரல. நான் கேரக்டர் பேஸ் பண்ணி சொல்றேன், ரயானுக்கும் கொடுக்கலாம், நம்ம முத்துக்குமரனுக்கும் கொடுக்கலாம். மூணு பேருமே என்ன பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் தான். ஆனால் அதில் அதிகமாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுத்து அதிகமாக கண்டென்ட் கொடுத்தது என்னமோ Deepak தான். ஸோ அந்த வகையில் அவனுக்கு வந்து பெஸ்ட் கொடுக்கலாம். ஆனால் பவித்ராக்கு பெஸ்ட்டான்னு கேட்டீங்கன்னா பவித்ராக்கு பெஸ்ட் கிடையாது. இருந்தாலும் இப்படி கம்பேர் பண்ணலாம். பெண்களுக்குல வேற யார் கண்டென்ட் நல்லா கொடுத்தா பெஸ்ட் மீன்ஸ் நான் சூப்பரா பண்ணிட்டாங்க இந்த இந்த டாஸ்க்ல வந்து அவங்களோட கேரக்டர் விட்டு வெளியே வரல அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பார்க்க போனா பவித்ராக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க நிறைய இடங்கள்ல அவங்களோட கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாங்க. டாஸ்க் ஸ்டார்ட் ஆகி டாஸ்க் ரன் ஆயிட்டு இருக்கும்போது கூட நிறைய இடங்கள்ல கேரக்டர் விட்டு வெளியே வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு பவித்ரா பெஸ்ட் தான். பெண்களை பார்க்கும்போது பவித்ரா பெஸ்ட் தான். ஏன்னா மற்ற எல்லாருமே கேரக்டர்ல சுத்தமா இல்லை. சில நேரம் சில நேரம் ஓவர் டூ பண்ணாங்க, சில நேரம் வன்மத்தை கேட்கனாங்க. அந்த வகையில இவங்கெல்லாம் ராணிலாம் வேஸ்ட்டு, மஞ்சரி இருக்கிறதுலே ஒரு ரொம்ப வன்மம் பிடிச்ச ஆளா இருக்காங்க. ஸோ அந்த வகையில நம்ம ஹோலா கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு பவித்ரா தான். ஸோ இந்த ரெண்டு பேர் தான் ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு கேப்டன்சிக்கு போட்டி போடுவாங்க. கேப்டன்சிக்கு போட்டி போடல Deepak அவர்கள் கேப்டன் ஆகிறதா சொல்றாங்க. அவ்வளவுதான், முடிச்சு விட்டானு போங்க. எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரம் Deepak வந்து கெட்ட பேர் எடுக்காம தப்பிச்சாலே பெருசு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண்களை வேணும்னு சொல்லுவாங்க, அவருக்கு ஆல்ரெடி கோவம் வரும். ஏன்னா இந்த வாரம் சாட்டர்டே சண்டே மஞ்சரி வச்சு செய்தானே செஞ்சாலும் செஞ்சிருவாரு, கண்டிப்பா செய்வாரு. அப்படி செய்யாம விட்டாருன்னா ஃபேவரிசம் டு the பீக்கிற நீலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நிறைய சம்பவங்கள் இருக்கு. அந்த சம்பவத்துல மஞ்சரிக்கான சம்பவம் இருக்கும். அந்த சம்பவத்தை வச்சு Deepak அவர்கள் வரப்போற வாரம் வந்து கேப்டன்சி சரியா நடத்தணும்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. உங்க மைண்டுக்குள்ள ஒன்று வச்சிருப்பீங்களா ப்ரோ, இந்த ரெண்டு பேர் தான் ப்ரோ ஒஸ்ட், இந்த ரெண்டு பேரும் எதுவுமே பண்ணல ப்ரோ, ரொம்ப ஒஸ்டா தான் பண்ணிட்டு இருந்தாங்க, யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. எனக்கு ஒஸ்ட் நான் கேட்டா ரஞ்சித்தை சொல்லுவேன், அடுத்த கட்டமா தர்சிகாவை தான் சொல்லுவேன். தர்சிகாலாம் காதலை தவிர்த்து ஒரு இளவும் பண்ணல, வீட்டுக்குள்ள ஒரு மண்ணும் பண்ணல. ஸோ அதனால தர்சிகாவை தான் நான் சொல்லுவேன். வர்ஷினி கூட இங்கிட்டு போய் லைட்டா அங்கிட்டு ஒரு கண்டென்ட் அங்கிட்டு ஒரு கண்டென்ட் பண்ணாங்க. இப்போ சௌந்தர்யாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா ராணிக்கு கீழே பணி செய்யற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த வேளை தர்சிகா எதுவுமே பண்ணல. ஸோ இது என்ன எனக்கான இது, உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.